நேர் வழியில் செல்வதற்காக உதிர்த்து விட்டு சென்றிருக்கிறார். அதையெல்லாம் புறக்கணித்து விட்டு அந்நியர்களை பின்பற்றக்கூடிய துர்ப்பாக்கிய சமூகமாக நாம் வாழக்கூடாது. சகோதரர்களே, நாம் நினைத்தால் எவ்வளோ சாதிக்கலாம் இந்த உலகத்தில். நாம் நினைத்தால் அல்லாஹ்வோடு எவ்வளோ மக்களை தொடர்பாக்கலாம். நமக்கு என்ன குறை? அல்லாஹ் நம்முடைய ஊர்களுக்கு என்ன குறை வைத்திருக்கிறான்? முஸ்லீம்களை தந்திருக்கிறான், அல்லாஹ் செல்வத்தை தந்திருக்கிறான், வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறான், கடல் வளத்தை தந்திருக்கிறான், கடை வளத்தை தந்திருக்கிறான், படிப்பை தந்திருக்கிறான். எந்த ஒன்றையும் அவன் குறை வைக்கவில்லை. தன்னுடைய மார்க்கத்தில் நாம் குறையை ஏற்படுத்திவிடக் கூடாது சகோதரர்களே. எனவே வாழக்கூடிய காலம் கொஞ்ச காலம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக நாயகத்துக்கு சுன்னத்துக்கு எடுத்து நடக்கக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் வாழ்ந்து மரணிப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அந்த நாயகத்தை பின்பற்றும் மக்களாக இந்த